வணக்கம் தாய்மார்களே, முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள். உங்களுடன் தொடர்பில் System GURU Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் இன்னும் முழுமையாக படிக்க பரிந்துரைக்கிறோம். அமைப்பின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். ELME Communities, ticker E L M E. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளை பயன்படுத்தி செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு ELME Communities துணைப்பிரிவைச் சேர்ந்தது. அக்காமடேஷன் ஒப்பீட்டில் ஐம்பது நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்கள் குறித்த முடிவுகளை நாங்கள் பரிசீலிப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் ஐந்து புள்ளி ஐந்து மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையிலும் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். நிறுவனத்திற்கான மைனஸ் ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக ELME Communities. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் ELME Communities மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பங்கு இருப்பதைக் காணலாம். ELME Communities மூன்று புள்ளி ஏழு சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக பத்து புள்ளி நான்கு சதவீதம் கழித்து. இது திட்டவட்டமாக எதையும் கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் ELME Communities ஒரு டாலர் முப்பத்தி மூன்று சென்ட் பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் முன்னூற்று ஏழு பில்லியன் டாலர் ஆகும். ELME Communities பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மூன்று இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் ஒரு டாலர் ஏழு சென்ட் பில்லியன் ஆகும். எண்பத்தி மூன்று பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் ELME Communities ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு ELME Communities ஒரு துணைப்பிரிவில் சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மூன்று இரண்டு சதவீதம். இருப்புநிலை மூலதனம் ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது இரண்டு சதவீதம். இது பங்குச் சந்தை மூலதனத்தின் பங்கை விட நூற்று தொன்னூற்றொன்பது சதவீதம் அதிகம்.
துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் பூஜ்ஜியம் அறுபத்தொன்பது ஒன்பது பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் அறுபத்தைந்து புள்ளி மூன்று சதவீதம். நிறுவனத்தின் கடன் மட்டத்தில் முடிவு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலையின் இருப்பு அதன் லாபத்திற்கு பூஜ்ஜியம் ஆகும். இருபத்தொன்று புள்ளி ஒன்பது என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன் இது துணைப்பிரிவை விட மோசமாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையிலிருந்து லாபம் காட்டி மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மைனஸ் பதிமூன்று மில்லியன் டாலர் லாபம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் ஐந்து புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவை விட துணைப்பிரிவு இரண்டு இல் உள்ள சராசரி நூற்று எழுபத்தைந்து சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் அதன் வருவாயில் பரிமாற்ற விலையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான மைனஸ் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் இருநூற்று நாற்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் விலைக்கு மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை விளிம்பு மைனஸ் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினான்கு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஆறு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட எண்ணூற்று முப்பத்தொன்பது சதவீதம் குறைவாகும். மேலும் இது நிறுவனத்தின் சந்தை மதிப்புக்கு இடையே உள்ள முரண்பாட்டை பிரதிபலிக்கிறது. ELME Communities பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு ஐந்தாயிரத்து இருநூற்று இரண்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு இது ஐநூற்று ஐம்பத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு எண்ணூற்று முப்பத்தைந்து புள்ளி ஆறு சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் ஐம்பத்திரண்டு புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி இருபத்தைந்து புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் நூற்று ஐந்து சதவீதம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் இருநூற்று எழுபத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருநூற்று நாற்பத்தாறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு இரண்டு புள்ளி நான்கு சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி மூன்று புள்ளி ஒன்பது சதவிகிதம். இது ஒரு குறுகிய சுருக்க ஆபத்து காட்டி. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்திரண்டு சதவீத அளவை காட்டுகிறது. ELME Communities. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு நாற்பத்தொன்று சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவு தாள்கள் இதைவிட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன. ELME Communities நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக பதினைந்து டாலர் ஆறு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக பதினெட்டு டாலர் தொன்னூற்றொன்பது சென்ட் ஆகும். தற்போதைய விலைக்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக இருபத்தாறு சதவீதம் ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வு அடிப்படையில் ELME Communities பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்கிற்கு பதினைந்து டாலர் ஏழு சென்ட் என்ற விலையில் ஒரு ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் பதிமூன்று புள்ளி எட்டு ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு பதினாறு புள்ளி மூன்று மூன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் மே பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் எஸ்டிஹெச்சி முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.